உன்னிலே என் நேசம் அத்தியாயம் ஏழு. காலை வேளை என்ன உடை அணிவது என்ற யோசனையில்தான் கொண்டு வந்த அனைத்து உடைகளையும் கையில் வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள் சஞ்சனா. என்னாச்சு சஞ்சனா, குளிக்க போகலையா? கூந்தலை பின்னலிட்டுக் கொண்டிருந்த மலர் கேட்க, போகணும் மலர், எந்த ட்ரெஸ் போட ஒரே குழப்பமா இருக்கு, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அது சரி, இப்படி ஏகப்பட்ட ட்ரெஸ் வச்சிருந்தா குழம்பத்தான் செய்யும் என்க. அதே நேரம் மணிமேகலை மலரை அழைக்க சஞ்சனாவிடம் சொல்லிக்கொண்டு வெளியேறினாள் மலர். மலர் செல்லவே ஒரு வழியாக ஒரு உடையை எடுத்தவள் தன்மேல் வைத்து பார்க்க, நேற்று இரவு உணவு உண்ணும் போது பிறரறியா வண்ணம் வேணுமென்றே தன்னை சீண்டிய தன்னவனின் நினைவினை நினைத்தாள். ஆருக்கு என் மேல காதல் இருக்கா, இல்ல அத்தை பொண்ணு நினைச்சு இப்படி சீண்டிக்கிட்டு இருக்கானா? அவனோட பார்வை, பேசுற விதம் எல்லாம் பார்த்தா குழப்புதே. நிச்சயமா இவன் முன்ன இருந்த ஆறுவே இல்ல, ரொம்ப மாறிட்டான். இருந்தாலும் இப்ப அவன் இருக்கிற ஸ்டைலுக்கு இதுதான் பொருத்தமா இருக்கும். முன்னாடி எப்படி ஸ்டைலா இருந்தா, அப்படியே hair cut, jeans pant, shave பண்ணாம துரு துருன்னு மீச வச்சு. ஆனா இங்க வேஷ்டி சட்டை, நீட் ஷேவு, முறுக்கி விட்ட மீச, கையில காப்பு, அப்பப்பா ஆளே டோட்டலா மாறிட்டான் ஆறு. மத்தவங்க கிட்ட பேசும்போது கூட ரொம்ப பக்குவமா பொறுப்பா பேசுறான். அதுவும் இல்லாம எல்லா விஷயங்களையும் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கானே. பெருமையாக தன்னவனை பற்றி நினைத்து கொண்டிருந்தாள் சஞ்சனா. அதே நேரம் அவளின் கைபேசி ஓசை எழுப்ப தன் கல்லூரி தோழியிடமிருந்து வருவதை கண்டவளோ அதனை சந்தோஷமாக எடுத்தாள். ஹாய் மந்த்ரா, எப்படி இருக்க? எடுத்ததும் அவர்களின் மொழியான கன்னடத்தில் கேட்க, ஆல்வேஸ் ஃபைன் சஞ்சனா, எங்க இருக்க நீ? பார்க்கும்போது ஏதோ வில்லேஜ் மாதிரி தெரியுதே உன் ஸ்டேட்டஸ்ல என அதே மொழியில் கேட்டாள். நான் எங்க அம்மாவோட நேட்டிவ் தமிழ்நாட்டுல ஒரு கிராமத்துல இருக்கேன். அதானே பார்த்தேன், என்னடா லண்டன்ல இருந்த புள்ள திடீர்னு புல்வெளி, மலைக்கோவில, சன்ரைசிங் ஏதேதோ ஸ்டேட்டஸ் வைக்கிறாளேன்னு நினைச்சேன். ஆமா, நீ எப்ப ஃபாரின்ல இருந்து வந்த? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. நானா கால் பண்ணாதான் பேசுவ அப்படித்தானே? ஹே, அப்படி இல்ல மந்த்ரா, கொஞ்சம் பிஸி. நான் ஃபாரின்ல இருந்து சண்டே தான் வந்தேன். வந்ததும் இங்க அம்மாவோட நேட்டிவ் வந்துட்டதால ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் மீட் பண்ண முடியாம போச்சு. சாரிடி, இன்னும் பதினஞ்சு நாள் இங்கதான் இருப்பேன். மாமா பொண்ணுக்கு மேரேஜ், அதுக்கப்புறம் தான் அங்க வருவேன். வந்ததும் நான் ஒரு பார்ட்டி தரேன் எல்லாத்துக்குமே, எல்லாரையும் மீட் பண்ணணும், ஓகேவா? ஓகேடி, நல்லா என்ஜாய் பண்ணு. சும்மா நீ வந்ததை கேட்கலாம்னு நினைச்சுதான் கால் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை. ஃபேமிலியோட பிஸியா இருப்ப, take care, free time contact பண்ணு ஏண்டவளோ வைக்க போக, ஏ மந்த்ரா ஒரு நிமிஷம், நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நல்ல வேளை நீயே கால் பண்ணிட்ட. என்னடி, என்ன விஷயம்? நான் இங்க ஆருவை பார்த்தேன், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கோம். ஆருவா? சந்தேகமாய் யோசனையோடு மந்த்ரா கேட்க, அதாண்டி நம்ம சீனியர் ப்ராஜெக்ட் ஒர்க் சொல்லி கொடுத்தாங்களே. ஹே, என்னடி சொல்ற? அந்த பிரதர் அன்னைக்கு உன் காதுல சொல்ல முடியாம போச்சுன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணியா, அவங்களா ஒன்னாவா இருக்கீங்க? ம் ஆமா, ஒன்னாதான் இருக்கோம். நினைச்சேன் இப்படிதான் நடக்கணும். உண்மையிலே அவங்க கூட இருக்கியா? அந்த பிரதர் உன்னை பத்தி கேட்கும் போதே எப்படா வருவ நம்ம காதல சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு போல. அதான் இப்ப நீ வந்ததும் சொல்லி உன்னை அவங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க போல. அப்போ இப்ப ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ண போறீங்களா? அதனாலதான் அங்க போயிருக்கீங்களா? என்னடி சொல்ற, லவ்வா? எனக்கு புரியல. ஆறு என்னை பத்தி என்ன கேட்டான், எப்போ கேட்டான்? அப்ப அந்த பிரதர் உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா? அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்க?
ஒன்னா மீன்ஸ் ஒரே வீட்ல இருக்கோம். ஆறு என்னோட மாமா மகன். சரி அதை விட நீ என்ன சொல்ல வந்த? எனக்கு புரியல, தெளிவா சொல்லு. சஞ்சனா, நீ கடைசி நாள் அந்த பிரதர் காலேஜுக்கு வர சொல்லியிருந்தில்ல, அன்னைக்கு அவங்க இருக்கிற இடத்துல ஒரே கலவரம், யாரால எங்கேயுமே போக முடியலையா. அவங்களுக்கு வர முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அவங்களால வர முடியல. அப்ப போலீஸ் கிட்ட மாட்டி அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு வாரத்துக்கு என்னோட லவர் மூலமா என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. அப்போ உன் நம்பர் கேட்டாங்க. உன்னை விரும்புறதா கூட என்கிட்ட சொன்னாங்க. நீ இல்லாம இருக்க முடியாது, கொஞ்ச நாள் பழகுனதா சட்டுன்னு என் மனசு முழுச்ச நிறைஞ்சிருக்கா அவதான். அவளை பார்க்கணும் போதெல்லாம் நான் வேற மாதிரி ஃபீல் பண்றேன், அவ எப்பவும் எனக்கு மட்டும்தான்னு சொன்னாங்க. அப்பதான் நீயும் அந்த பிரதரை விரும்புறேன்னு சொன்னேன். கடைசி வரை சொன்னது கூட காதல சொல்லத்தான்னு நான் நினைச்சேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள நான் மறந்தே போயிட்டேன். இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்படி ஒரு அண்ணன் இருந்தாங்கங்கிற நினைப்பே எனக்கு இப்ப வருது என்க தன் தோழி கூறியதை கேட்ட சஞ்சனாவோ அப்படியே மௌனமாய் அவனும் தன்னை விரும்புகிறான் என்ற அதிர்ச்சியில் இருந்தாள். ஹலோ சஞ்சனா, ஹலோ, லைன்ல இருக்கியா? இருக்கே மந்த்ரா. இதெல்லாம் நீ இப்ப சொல்லிதான் எனக்கே தெரியுது. என்ன மாதிரியே ஆரும் என்ன விரும்புறான். Thanks Mantra, நான் பல குழப்பத்துல இருந்தேன். ஆனா நீ அது எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்ட. நிம்மதியோடு உரைக்க. சரி ஓகே, சீக்கிரமே லவ சொல்லி ரெண்டு பேரும் ஏற்கனவே மூணு வருஷம் பிரிஞ்சிருந்துட்டீங்க. நீ இங்க அந்த பிரதர் கூட தான் வரணும். நான் நெக்ஸ்ட் டைம் உங்களை ஜோடியாத்தான் பார்க்கணும், ஓகேவா? கண்டிப்பா மந்த்ரா, சந்தோஷமாக சஞ்சனா உரைக்க அதன் பின் இருவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு தன் கைபேசியை வைத்தனர். ஆறு தன்னை விரும்புகிறான். அதுவும் இந்த மூன்று வருடமும் தன்னை போலவே அவனும் தன் நினைவுகளோடே இருந்திருக்கிறான். நேற்று தன்னிடம் வம்பு செய்தது, கண்ணடித்து பேசியது அனைத்தும் அத்தை மகள் என்பதையும் மீறி காதல் என்ற ஒன்றால் மட்டுமே என்பதை உணர்ந்தவளுக்கு எல்லையில்லா சந்தோஷத்தில் தத்தளித்தாள். தான் அழைத்ததும் அவன் வரவில்லையே என்ற கோபத்தில் இருந்த தனக்கு அன்று அவன் வர முற்பட்டு காவல் அதிகாரியிடம் மாட்டி சிக்கி தவித்ததை அறிந்தவளோ ஆருவின் மீது அதிக நேசம் கொள்ள ஆரம்பித்தாள். அந்த நொடி அவனின் செய்கையால் உணர்ந்த ஒன்று தனக்காக அவன் எதுவும் செய்வான் என்பதே. ஜன்னலோரம் சென்று காலை நேரம் வீசிய இதமான குளிர்காற்றினை வேடிக்கை பார்த்தவாறு இருந்தவளின் நினைவுகளோ தங்களுக்குள் நடந்த இனிமையான சந்திப்புகளை சென்றது. மூன்று ஆண்டுகளுக்கு முன் சஞ்சனா யூஜி இறுதி ஆண்டு கடைசி பருவத்தில் இருக்க அனைவருக்கும் ப்ராஜெக்ட் ஒர்க் பிராக்டிக்கல் என்ற பெயரில் நடந்து கொண்டிருந்தது. சஞ்சனா, மந்த்ரா, கிளாரா மூவரும் ஒரே குழுவாக இருக்க அவர்கள் எடுத்த ப்ராஜெக்டை முடிக்க இன்னும் சிறிது நாட்களே இருக்க, ஆனால் அவர்களோ அந்த நாட்கள் தங்களுக்கு பத்தாது போன்றே பரபரப்போடு இருந்தனர். பாதி கடல் கூட செய்முறையில் தாண்டாதது போலிருக்க முதல் முறை என்பதால் மூவருமே சற்று திணறினர். அதனை கண்டுகொண்ட அவர்களின் பேராசிரியரோ சீனியரின் உதவியை நாடக் கூறினார். ஏற்கனவே இவர்கள் எடுத்த தலைப்பிலே ஒத்துப்போவது போல் இதற்கு முன்னே இரு வருடங்களுக்கு முன் பயின்ற ஒரு குரூப் எடுத்திருக்க அவர்கள் கைடு செய்ததால் நிச்சயம் எளிதில் முடித்து விடுவார்கள். இவர்களுக்கும் இது உதவியாக இருக்கும் என எண்ணி முடிவு செய்தார். அன்று மதிய நேரம் கம்ப்யூட்டர் லேபில் அமர்ந்திருந்த பேராசிரியர் அழைத்ததால் அவர்கள் மூவரும் முன் வந்து நின்றனர். குட் ஆஃப்டர்நூன் சார், வர சொல்லியிருந்தீங்களே.
இருக்கிறதுலே உங்களோட ப்ராஜெக்ட் தான் வெரி லோவா இருக்கு. என்ன ஐடியால இருக்கீங்க? ஏமா சஞ்சனா, நீ தான் டாப் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் ஆச்சே, என்னம்மா இதெல்லாம்? சாரி சார், இது எங்களுக்கு புதுசா இருக்கிறதால கொஞ்சம் புரிஞ்சிக்க கஷ்டமா இருக்கு. முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார். ஓகேம்மா, எனக்கு புரியுது. ஆனா இன்னும் டென் டேஸ் கிட்ட தான் இருக்கு. சீக்கிரமே சப்மிட் பண்ணுங்க. நீங்க கொஞ்சம் கூட முடிக்கவே இல்லை. ப்ராஜெக்ட் முடிக்கவே இப்படி கஷ்டப்படுறீங்களே, இதுல அதை பிரசன்டேஷனோட எப்படி ரெடி பண்ணுவீங்க? பண்றோம் சார், சீக்கிரமே. இங்க பாருங்கம்மா, எத்தனையோ பேர் வெளியே பண்ணி கொண்டு வந்து குடுக்கறாங்க. இல்லைன்னா யாரோ பண்ணதை கொண்டு வந்து நான் தான் பண்ணேன்னு கூடி சொல்றாங்க. என்னோட சர்வீஸ்ல இப்படி நான் யாரையுமே பார்த்ததே இல்லை. ஆனா நீங்க மூணு பேரும் அப்படி கிடையாது. அதனாலதான் நான் இப்ப மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருக்கேன். எங்க மேல நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப thanks sir. கண்டிப்பா இந்த நம்பிக்கை நாங்க காப்பாத்துவோம். இருக்கட்டுமா, நீங்க கடைசி நேரம் பண்ண முடியாம போனா அதனால நம்ம டிபார்ட்மெண்ட்ல எனக்கு தான் அவமானம். நீங்க மூணு பேரும் என்ன பண்றீங்கன்னா பிஜி சீனியர் கிட்ட ஹெல்ப் கேட்டுங்க, ஓகேவா? இங்க யூஜி படிச்ச ரெண்டு பேரும் இப்ப இதே காலேஜ்ல பிஜி செகண்ட் இயர் படிக்கிறாங்க. அவனுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் இப்ப முடிஞ்சது, சும்மா தான் இருப்பானுங்க. என்னோட ஸ்டூடெண்ட் தான், பேர் கூட கௌரவ் அண்ட் தன்சிக். இன்னைக்கே போய் பார்த்து ஏதாவது டவுட் இருந்தா கேட்டு கிளியர் பண்ணி சீக்கிரம் முடிங்க, சரியா? Thank you very much sir என்று மூவரும் நன்றி கூறிவிட்டு வெளியே வந்தனர். என்னடி இது, இந்த சொட்டையன் உசுர வாங்குறான். இவ்வளோ நாள் அமைதியா இருந்துகிட்டு இப்ப வந்து அது இதுன்னு இடைஞ்சல் கொடுக்கறான். முதல்ல இவனையெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து தூக்கணும் தா. நம்ம ப்ராஜெக்ட் எப்படி பண்ணணும் நமக்கு தெரியாதா? இதுல இவனை போய் பாருன்னு எரிச்சல் ஆக்குறாரு. அங்கிருந்த அனைத்து ஆசிரியர் முன் தங்கள் இருபது நிமிஷம் நிற்க வைத்து அறிவுரை வழங்கிய கோபத்தில் கத்தினாள் மந்த்ரா. ஹே, நம்ம நல்லதுக்கு தானே சொன்னாரு, சரி வா அந்த சீனியரை போய் தேடுவோம் முதல்ல என்று சஞ்சனா இருவரையும் அழைத்து கொண்டு செல்ல முயல, சும்மா இந்த காலேஜ்ல இருபது தடவை சுத்த சொன்னாலும் சரின்னு சுத்தலாம், ஆனா யாருனே தெரியாதவனை எப்படி தேட முடியும்? எரிச்சலோட கிளாரா உரைக்க ஒரு வழியாக சமாதானப்படுத்தி இழுத்து கொண்டு சென்றாள் சஞ்சனா. நேரம் செல்ல ஒரு வழியாக பிஜி எம்காம் டிபார்ட்மெண்ட்டை வந்தடைய மூவரும் செகண்ட் இயர் எங்கே இருக்கிறது என தேடி உள்ளே கண்டுபிடித்து நுழைந்தனர். அந்த அறையில் அங்கே இங்கே என்று ரெண்டு மூணு பேர் மட்டுமே இருக்க, கண்டிப்பா சொல்றேன், நம்ம தேடி வந்தவன் இங்க இல்ல. ஏன்னா இங்க இருக்கிற ரெண்டு பசங்களை பார்த்தா படிப்பு முடிக்கலையே மெல்ல மந்த்ரா உரைக்க, சும்மா இருடி உங்க காதுல கேட்டுற போது என்ற சஞ்சனா அங்கே தன் கைபேசியை நோண்டு கொண்டு அமர்ந்திருந்த ஒரு பெண்ணின் அருகே சென்றாள். அவர்களிடம் தன் பேராசிரியர் கூறிய கௌரவ் மற்றும் தன்சிக் பெயரை உரைத்து எங்கே இருக்கிறார்கள் என்று கன்னடத்தில் கேட்க அவளோ எனக்கு தெரியாது என உரைத்தாள். தொந்தரவு செய்ததுக்கு மன்னிப்பு வேண்டிய கிளாரா மந்த்ரா இருவரும் பொறுமை இழந்து வெளியேற, அதை தொடர்ந்து யாரிடம் கேட்பதென தெரியாது சஞ்சனாவும் அந்த அறையை விட்டு வெளியேறினாள். அதே நேரம் அந்த வகுப்புக்குள் எவனோ ஒருவன் சாட்டிங் செய்து கொண்டே உள்ளே நுழைய யோசனையோடு வெளியேறிய சஞ்சனாவோ அவன் வருவது தெரியாது இடித்து விட்டாள். அவனின் கரத்தில் இருந்த கைபேசியோ பட்டென கீழே விழுந்தது. ஹே! கோபத்தில் சஞ்சனாவிடம் கத்தியவாறு நிமிர அதனை கண்டவளோ வேகமாய் கீழே விழுந்த அவனின் கைபேசியை எடுத்து கொடுத்து, சாரிங்க தெரியாம இடிச்சிட்டேன், ரியலி வெரி வெரி சாரி பயத்தில் தமிழில் உரைத்துவிட்டு வேகமாய் அவனின் கைகளில் கொடுத்தாள். அதனை அமைதியாக வாங்கியவனோ அவளின் முகத்தினை காண விழிகளில் கெஞ்சலோடு விலகி தோழிகளை நோக்கி ஓடினாள். அவள் செல்வதை கண்டவன் மனமோ ஒரு நொடிதான் என்றாலும் அவளின் விழிகளில் தெரிந்த பயம், அதனை தொடர்ந்து கொஞ்சல் பார்வை ஆழமாக பதிந்தது. அவள் விழிகளை விட்டு மறையும் வரை அப்படியே நின்றவனுக்கு தமிழில் தன்னிடம் அவள் மன்னிப்பு வேண்டியதை நினைத்தவனின் இதழில் புன்னகை பூக்க நின்றிருந்தான். என்னடி இது, எப்படித்தான் தேட, நம்ம அவனுங்க தேட ஆரம்பிச்சு இந்த ரெண்டு மணி நேரத்துல ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொஞ்சமாவது ஒர்க் பண்ணி ரெடி பண்ணி இருந்திருக்கலாம். கிளாரா புலம்ப, ஐயோ எனக்கு இப்ப என்னதான் தோணுது, ஃபர்ஸ்ட் இயர் பிஜில எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த ஐடியாவை நான் மறந்தே போயிட்டேன், அவங்க கிட்ட கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க, வா போகலாம், ஸ்ட்ரைட்டா போய் அவங்க கிட்டே கேட்டுடலாம் என்ற மந்த்ரா கூற அதற்கு முன் தோழிகளிடம் தேட வைப்பதற்கான அடியையும் வாங்கி கொண்டாள். நேரம் செல்ல தனக்கு தெரிந்த அந்த பெண்ணிடம் இருவரையும் பற்றி கேட்க அவளோ வேறொருவனுக்கு அழைத்து இருவரும் எங்கே இருப்பதென கேட்டாள். ஹே மந்த்ரா, அவங்க ரெண்டு பேரும் இண்டோர் ஸ்டேடியம்ல ஹாக்கி விளையாண்டுகிட்டு இருக்காங்களா என்க நன்றி கூறிவிட்டு இப்போது அங்கே சென்றனர். ஏ என்னடி இது, இவங்க ரெண்டு பேரும் இப்பவே நம்மளை இந்த பாடா படுத்துறானுங்க, இதுல இன்னும் என்னெல்லாம் பண்ண போறானுங்களோ, அதை விடு. இயர் எண்டிங் எல்லாரும் பிஸியா இருப்பாங்க, ஆனா இவனுங்க பாரு ஹாக்கி விளையாடுறானுங்களாம். தேடிய களைப்பில் எரிச்சலோடு கிளாரா உரைக்க, விடுடியே நமக்கு ஒண்ணுன்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும், எங்க அம்மா சொல் எங்க அம்மா கஷ்டப்படணும்னு சொல்லியிருக்காங்க என்ற சஞ்சனா இண்டோர் ஸ்டேடியம் உள்ளே நுழைந்தாள். அங்கே பலர் விளையாடி கொண்டிருக்க இப்போ இதுவரையா புலம்பியவாறு அங்கிருந்த ஒருவனிடம் கேட்க அவனோ அவர்கள் கூறிய இருவரையும் காட்டினான். சிறிது நேரம் அவர்கள் விளையாடும் வரும் வரை காத்திருக்க அது முடிந்ததும் அவர்களின் முன்னே போய் மூவரும் நின்றனர். ஹலோ சீனியர், நாங்க இங்க யூஜி ஃபைனல் இயர் படிக்கிறோம் என தங்களை அறிமுகப்படுத்தி பேராசிரியர் உரைத்தது தங்களின் உதவி மூவரும் தேடியதென அனைத்தையும் உரைத்தனர். ஐயோ என்னம்மா நீங்க இப்போ வர்றீங்க, எனக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்திருக்கலாம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இருந்திருப்போம். இப்போ ஹாக்கி பிளேயருக்கு எங்களால முடியாதே. வாட், முடியாதா? அதிர்ச்சியில் மூவரும் ஒரே போல் கேட்க, சரி ஒண்ணு பண்ணலாம், என் ஃப்ரெண்ட் ஆருன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எப்பவுமே லேப்ல தான் கிடப்பான், நான் அவன்கிட்ட சொல்றேன், அவன் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான், நாளைக்கு நீங்க லேபுக்கு போய் உங்க டவுட் கேட்டுக்கோங்க என்க இரு என்க இருவருக்கும் நன்றி உரைத்து விட்டு மூவரும் வெளியேறினர். போதுமாடி, என்னால இதுக்கு மேல முடியாது, என் வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு அலைஞ்சது இதுதான் முத முறை, வாங்க முதல்ல கேண்டீன் போகலாம் என்ற கிளாரா கோபத்தோடு செல்ல அவளின் பின்னே தோழிகள் இருவரும் ஒரு வழியாக முடிந்து விட்டதென நினைத்து சென்றனர். நன்றி.